உலகிலேயே மிகவும் கடினமான துறை மற்றும் வேலை என்றால் அது இராணுவத்தில் பணிபுரிவதுதான். அனைவரும் நமது உயிரை காப்பாற்றிக் கொள்ளதான் வேலைக்கு செல்கிறோம். ஆனால் இராணுவ வீரர்கள்தான் மற்றவர்களின் உயிரை காப்பாற்ற தங்களது உயிரை கொடுத்து சேவை செய்கின்றனர். இராணுவத்தில் சேருவதும் வேலை செய்வதும் சுலபமான காரியமல்ல. அதற்கான மன தைரியமும் உடல் தகுதியும் இருந்தால் மட்டுமே இராணுவத்தில் சேர முடியும். இராணுவ பயிற்சிகள் மிகவும் கடுமையானதாக இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் சில நாடுகளில் இராணுவ பயிற்சிகள் கொஞ்சம் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் அமைந்திருக்கிறது. அது ஏன் மற்றும் எந்தெந்த நாடுகளில் என்று இனி காண்போம். நிஜ எரிகுண்டுகளுடன் பயிற்சி. எரிகுண்டுகளை ஒருவர் மாறி ஒருவர் கைமாற்றி ஓர் குழிக்குள் அந்த குண்டை போட்டுவிட்டு அனைவரும் ஒன்றாக தாவி தப்பிக்க வேண்டும். கொஞ்ச நேரம் தவறினாலும் அனைவரும் மாண்டு போக வேண்டியதுதான். இத்தகைய கொடிய பயிற்சி சீன இராணுவத்திற்கு அளிக்கப்படுகிறது. கை கால்களை கட்டியபடி நீந்துவது. அமெரிக்க இராணுவத்தின் கடற்படை பிரிவினருக்கு வழங்கப்படும் இந்த பயிற்சியில் வீரர்களின் கைகள் மற்றும் கால்கள் கட்டப்பட்டு நீரின் அடியில் நீந்த கூறுவர். 5 நிமிடம் மிதக்க வேண்டும். 20 முறை எம்பி எம்பி மூழ்க வேண்டும் மற்றும் பின்னோக்கி நீந்துதல், நீச்சல் குளத்தின் அடிபாகத்தை தொட்டுவிட்டு வருதல் என இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. பலகை கற்களை தலையால் முட்டி உடைத்தல். தென்கொரியா மற்றும் சீன நாடுகளில் இராணுவ வீரர்களுக்கு பலகை கற்களை தலையால் முட்டி உடைக்கும் பயிற்சி தரப்படுகிறது. இருவர் தூரத்தில் இருபுறம் கைகளில் பலகை கற்களை பிடித்தவாறு நிற்க வீரர் ஓடி வந்து பாய்ந்து அந்த பலகை கல்லை தலையால் முட்டி உடைக்க வேண்டும். நாகப்பாம்பின் இரத்தத்தை குடித்தல். அமெரிக்க கடற்படை வீரர்களுக்கு வழங்கப்படும் மற்றும் ஒரு திகிலூட்டும் பயிற்சி நாகப்பாம்பின் இரத்தத்தை குடிக்க வைப்பது. நாகப்பாம்பின் தலையை பிழிந்து இரத்தம் ஊட்டப்படுகிறது. இதை இராணுவ வீரர்களும் மகிழ்ச்சியுடன் ஏற்கின்றனர் என்பது மேலும் வியக்க வைக்கிறது. நெருப்பின் மீது நடக்க வைப்பது. பெலாரஸ் என்னும் ஐரோப்பிய நாட்டில் இருக்கும் இராணுவ வீரர்களுக்குத்தான் நெருப்பின் மீது நடக்க வைக்கும் பயிற்சி வழங்கப்படுகிறது. ஓர் உருளை வடிவ கம்பத்தின் மீது சமநிலையாக நடக்க வேண்டும். அடியில் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும். உயரமான கட்டிடங்களிலிருந்து குதித்தல். இஸ்ரேல் நாட்டு இராணுவ வீரர்களுக்கு இம்மாதிரியான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. பொதுவாகவே மலை ஏறுவது போன்ற பயிற்சிகள் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வினோதமாக இருக்கிறது. வானளாவிய பெரிய கட்டடங்களில் இருந்து குதிக்க வேண்டும், அதன் மீது ஏற வேண்டும். ஊர்ந்து செல்லும் பயிற்சி. தரையில் கரடு முரடான கற்களை பரப்பி அதன் மீது வெற்றுடம்புடன் ஊர்ந்து செல்ல வேண்டும். முக்கியமாக கைகளை பயன்படுத்தாமல் ஊர்ந்து செல்ல வேண்டும். இந்த பயிற்சி தைவான் கடற்படை வீரர்களுக்கு வழங்கப்படுகிறது. புகை மூட்டத்திற்கு நடுவே குதிரை ஓட்டுதல். டச்சு நாட்டின் ராயல் கார்ட் ஆஃப் ஹானர் என்ற பிரிவு வீரர்களுக்குத்தான் புகை மூட்டத்திற்கு நடுவே குதிரை ஓட்டும் பயிற்சி வழங்கப்படுகிறது. நெருப்பு வளையங்களுக்குள் குதித்தல். நமது ஊர்களில் குரங்கு வித்தை செய்பவர்கள் செய்யும் இந்த பயிற்சியை சீனாவின் இராணுவ வீரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இதை செய்ய தனி துணிச்சல் வேண்டும். நெஞ்சில் சுடும் பயிற்சி. ரஷ்யாவின் சிறப்பு படையினருக்கு நேரடியாக நெஞ்சில் சுடும் திகிலூட்டும் பயிற்சி வழங்கப்படுகிறது. அதற்கேற்ற பாதுகாப்பு கருவிகள் கொடுக்கப்படுகிறது எனிலும் எதிரே நின்று குண்டடி வாங்குபவரின் நிலையை பற்றி யோசித்தாலே நெஞ்சம் பதறுகிறது.